ஜெர்மனியில் திறமையான தொழிலாளர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் லட்சக்கணக்கான வேலை வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பல நிறுவனங்கள் உற்பத்தியும் குறைந்திருப்பதாகவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மில்லியன் கணக்கான யூரோ இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல வயதான தொழிலாளர்கள் ஓய்வு பெறும்போது இந்த பிரச்சினை மேலும் மோசமடையும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டில் ஏழு மில்லியன் தொழிலாளர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டது. இந்நிலைமையை சமாளிக்க ஜெர்மன் நாட்டிற்கு வெளியே தொழிலாளர்களை தேடத் தொடங்க வேண்டும். துருக்கி போன்ற சில நாடுகளில் வேலை செய்ய தயாராகவும் விருப்பமாகவும் இருக்கும் செவிலியர்கள் ஆகிய துறைகளில் பயிற்சி பெற்ற ஊழியர்கள் உள்ளனர். ஜெர்மனியில் சுகாதார பராமரிப்பு துறைக்கு மட்டும் எதிர்வரும் ஆண்டுகளில் லட்சக்கணக்கான செவிலியர்கள் தேவைப்படலாம். இவ்வாறு இருக்க மற்ற நாடுகளிலிருந்து திறமையான தொழிலாளர்களை அழைத்து வருவதுதான் ஊழியர் பற்றாக்குறையை நிரப்ப ஒரே வழி என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.